வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஈழத்தின் முக்கிய செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளியாகியது சாதாரணதர பரீட்சை மீள் மதிப்பீட்டு பெறுபேறுகள். மகிந்தவுக்கு விழுந்த மிகப்பெரிய அடி. சர்வதேசத்துக்கு விற்கப்பட்ட தமிழ் இளைஞர்களின் கண்கள் தொடர்பான விசாரணை. வேகமாக பரவும் ஆபிரிக்க பன்றிக் காய்ச்சல். மனித புதைக்குழி அகழ்வு. இலங்கை மனித உரிமை ஆணையம் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. மகிந்தவின் மத்தள விமான நிலையத்தின் கதி அரசின் முக்கிய தீர்மானம். தொடர்பென விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டு காப்போத சாதாரணதர பரீட்சையின் மீள் மதிப்பீட்டு பெறுபேறுகள் வெளியிடப்பட்டுள்ளன. குறித்த விடயம் பரீட்சை திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீள் மதிப்பீட்டு பெறுபேறுகளை பரீட்சை திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வமான வலைதளங்களான www.donet.lk என்ற இணையதளத்தின் மூலமாகவும் www.results.exam.gov.lk என்ற இணையதளத்தின் மூலமாகவும் பார்வையிட முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத சாதாரணதர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் இறுதி தினம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைவதாக பரீட்சை திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு 35,000 விழிகளை இலங்கை தானம் செய்ததாக பாகிஸ்தானை சேர்ந்த முன்னணி கண் மருத்துவரான நியாஸ் புரோகி என்பவர் கருத்து வெளியிட்டிருந்தார். இந்த கருத்து 2021ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வெளியாகி பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்ததுடன் இலங்கை அரசின் மற்றுமொரு கொடூர முகத்தை பிரதிபலித்திருந்தது. யுத்த காலத்தில் தமிழ் மக்களில் ஆயிரக்கணக்கானோர் காணாமலாக்கப்பட்டிருந்தனர். காணாமலாக்கப்பட்ட மக்கள் தொடர்பில் அவர்களின் உறவினர்கள் தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டும் சர்வதேசத்திற்கு கோரிக்கைகள் அனுப்பியும் பலதரப்பட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்தும் வருகின்றனர். இவ்வாறான பின்னணியில் குறித்த வைத்தியர் வெளியிட்டிருந்த இந்த கருத்து பலரிடையில் பல்வேறு கேள்விகளை எழுப்பி தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தி வருகின்றது. ஒருவேளை காணாமலாக்கப்பட்ட தமிழ் இளைஞர்கள் மற்றும் யுவதிகளின் கண்களே இவ்வாறு தோண்டப்பட்டு விற்கப்பட்டனவா என்று அரசின் மீது சந்தேகம் எழுந்ததாக கூறப்படுகின்றது. சர்வதேச நாடுகளுக்கு ஆயிரக்கணக்கில் கண்தான நடவடிக்கைகளை இலங்கை தரப்பு முதலிடத்தில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களுக்கு இலங்கை அரசு மீதான நம்பிக்கை என்பது பெரிதும் தமிழ் மக்களுக்கு இலங்கை அரசு மீதான நம்பிக்கை என்பது பெரிதும் கேள்விக்குட்படுத்தப்பட்டே இருக்கின்றது. இதன் காரணத்தினால் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபட்டு தமிழ் மக்களுக்கு மீண்டும் துரோகம் இழைத்திருப்பதற்கான நடவடிக்கைகளின் காரணமாக மீண்டும் இது தொடர்பான விசாரணைகள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றன.
நாட்டின் பல்வேறு பிரதேச செயலக பிரிவுகளில் பரவியுள்ள ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் மேலும் பரவாமல் தடுக்கும் நோக்கில் விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதார பணிப்பாளர் நாயகம் ஒரு சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி 1992ஆம் ஆண்டு 59ஆம் எண் கொண்ட விலங்கு நோய்கள் சட்டத்தின் கீழ் இலங்கையின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சலுக்கான ஆபத்தான பகுதிகளாகவும் பன்றிகள் ஆபத்து விலங்குகளாகவும் இந்த வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தமானி அறிவிப்பு அக்டோபர் 3, 2025 ஆண்டு அன்று நடைமுறைக்கு வரும் என்றும் மேலும் செயல்படுத்தப்பட்ட திகதியில் இருந்து 3 மாதங்களுக்கு மிகாமல் செல்லுபடியாகும் என்றும் முன்னதாக ரத்து செய்யப்படாவிட்டால் அல்லது தொடர்புடைய சட்டத்தின் பிரிவு 5(3) நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நடைமுறையில் உள்ள நோய் சூழ்நிலையை பொறுத்து செல்லுபடியாகும் என்றும் காலம் நீடிக்கப்படலாம் என்றும் அறிவிப்பில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. AFS ஆபத்தை பகுதிகளுக்கு பரவுவதை தடுப்பதற்காகவும் அதன் பரவலை டிஜி சில நடவடிக்கைகள் எடுப்பதற்கான தடை செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேகத்துக்குரிய மனித புதைக்குழி தொடர்பான அகழ்வாராய்ச்சிகளை நடத்துவதற்கு நீதிமன்றங்கள் உத்தரவுகளை பிறப்பிக்கும் வரை காத்திருப்பதற்கு பதிலாக புலனாய்வு நிறுவனங்கள் விசாரணைகளை மேற்கொண்டு அவற்றின் கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் தேவையான நீதிமன்ற உத்தரவுகளை பெற வேண்டும் என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. சந்தேகத்துக்குரிய மனித புதைகுழி தொடர்பான வழக்குகள் போன்ற எந்தவொரு அகழ்வாராய்ச்சியையும் நடத்துவதற்கு நீதிமன்ற உத்தரவு தேவைப்பட்டாலும் அது நீதிமன்றங்களினால் எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி அல்ல என்றும் இலங்கை மனித உரிமை ஆணையர் நிமல் ஜி புஞ்சிஹேவா கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு குறிப்பிட்டுள்ளார். அதற்கு பதிலாக தேவையான விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் பொருத்தமான நீதிமன்ற உத்தரவுகளை பெறுவது காவல்துறை உள்ளிட்ட தொடர்புடைய புலனாய்வு நிறுவனங்களின் பொறுப்பாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முதற்கட்ட விசாரணைகள் மூலம் நிறுவப்பட்ட உண்மைகளின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட தரப்பினரால் செய்யப்படும் கோரிக்கைகளின் பேரில் மட்டுமே நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்படும். உண்மைகள் விசாரிக்கப்பட்டு தொடர்புடைய நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டால் நீதிமன்றம் அகழ்வாராய்ச்சிகளை அனுமதிக்கும். இதுபோன்ற விஷயங்களில் நீதிமன்றம் முன்முயற்சி எடுக்காது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஹம்பாந்தோட்டையில் உள்ள மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையம் தொடர்பில் பல புதிய தீர்மானங்களுக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அந்த வகையில் மத்தள விமான நிலையத்தில் வனவிலங்குத்துறையின் பிரத்யேக அலுவலகம் அமைக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. காட்டு யானைகள் மற்றும் ஏனைய விலங்குகள் விமான நிலைய வளாகத்துக்குள் அத்துமீறி நுழைந்து சாலைகளை கடக்கும் சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நிகழ்ந்து வருகின்றன. இதன் காரணமாக உட்கட்டமைப்புகள் அச்சுறுத்தல் ஏற்பட்டு விமான நிலைய செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
இந்த நிலையில் புதிதாக நிறுவப்படவுள்ள அலுவலகம் வனவிலங்கு நடமாட்டத்தை கண்காணித்தல் மற்றும் நிர்வகித்தல், தாக்குதலை தடுப்பது மற்றும் பயணிகள், விமான நிலைய ஊழியர்கள் மற்றும் விமான நிலைய உட்கட்டமைப்பின் பாதுகாப்பை உறுதி செய்வது என்ற விடயங்களில் கவனம் செலுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்திற்கான வெளிச்செல்லல் வரி தொடர்பாக வழங்கப்பட்ட சலுகை காலத்தை நீடிக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.